புறநானூறு 333. திணை: வாகை. துறை: மூதின் முல்லை. பகுதி 2. இது நம்மளுக்கு மட்டும் இல்ல. எடுத்துக்காட்டுக்கு உடும்புத்தோல் கயிற போட்டு பெரிய தேருகளில் ஆக்கள் வந்தாலும் சரி, அவையளோட அலங்கரிச்ச யானைகளில் இராசாக்கள் வந்தாலும் சரி, அவள்ட மொத்த வேடுவக் குழுவையும் கூட்டி அவையளுக்கும் இதே உணவைத்தான் படைப்பாள். இராசாக்களுக்கு செய்யற கவனிப்பு தான் நமக்கும் செய்வாள். அதோட நித்தாட்டாம அவள்ட வீட்டுக்காரன் நம்ம வெளிக்கிட்டு போகக்குள்ள அந்த வறுமையிலையும் வித்து காசாக்காம வச்சிருந்த அவன்ட வெற்றி பரிசுகளை நமக்கு தந்து அனுப்பி வைப்பான். செய்யுள்: தன்னூர் வேட்டக் குடிதொறுங் கூட்டு உடும்பு செய் பாணி நெடுந்தேர் வல்லரோடு ஊரா வம்பணி யானை வேந்துதலை வரினும் உண்பது மன்னும் அதுவே பரிசில் மன்னும் குருசில் கொண் டதுவே. நன்றி, அடுத்த பதிவில் சந்திப்போம்.